வாசிப்பரும்பு அரும்பு போட்ட அப்புறம் வரலாம்.
ஓகே போடுங்க.
நன்றி, வணக்கம்.
ஓ.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா, ஒரு நிமிடம்.
வாங்கோ, வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். அஹ் இன்று பிறந்த நாளை கொண்டாடும் அபிராமிக்கு இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி,
நன்றி லோஜினி,
நன்றி
வணக்கம்.
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
யா,
வாசிப்பரும்புரை அரும்பு நேரத்துடன் இணைந்து கொள்வோம். நன்றி ரோஜினி.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாசிப்பரும்புரை அரும்பு, அதனைத் தொடர்ந்து வருகின்றது கவிதை நேரம். பகுதி ஒன்று இராவிஜகரியல், பின்பு நகுலா சிவநாதன் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நான் இன்றைக்கு நான் செய்த பரீட்சை அதை பற்றி வாசிக்க போகின்றேன். இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான். நான் செய்த பரீட்சை சிதம்பர கணித போட்டி பரீட்சை பிராமினில் என்னும் நகரில் நடைபெற்றது. லண்டன் நாட்டவர்களால் தான் இப்பரீட்சை நடாத்தப்பட்டது. அதிகம் புள்ளிகள் எடுத்தவர்களுக்கு வெற்றி சான்றிதழ் கிடைக்கும். நூற்றி ஐம்பது அதிகமான மாணவர்கள் பங்கு பெற்றனர். கூடுதலாக தமிழ் நண்பர்கள் இருந்தனர். எனது நண்பர்கள் வந்தார்கள். இப்போட்டி பல நாடுகளில் நடந்தன. அதே நாள் எட்டாம் திகதி மூன்றாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரும்பு இருபத்தி ஐந்து சிந்த அபிரம செய்தி வாசிப்பவர் அபிரமின் மணிமன்னன். முதலாவது செய்தி, மொரீசியஸ் நாட்டின் தலைவர்கள் இந்திய சமூகத்தினரை சந்தித்து உரையாடிய பிரதமர் மோடி சுற்றுப்பயணம் நிறைவடைந்தும் சொந்த நாட்டுக்கு திரும்பியுள்ளார். இரண்டாவது செய்தி, சிறையில் இருக்கும் தங்கள் அமைப்பினரை விடுதலை செய்ய வேண்டும் என பாகிஸ்தான் அரசுக்கு பயங்கரவாதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சரி சரி வந்து வாசிப்போம். முதலாம் செய்தி. ஆர்டிக் காற்று காரணமாக இங்கிலாந்தில் கடும் உறைபனி நிலவுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Arctic air brings freeze to U K as weather warning issued. இரண்டாம் செய்தி. பாகிஸ்தான் ஆர்மி தொடருந்தில் இருந்து முன்னூறு பணைய விடு விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. Pakistan Army says three hundred hostages freed from train. உங்களுக்கு இந்த சரியா பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா யோகேஸ்வரன். வாசிப்பரும்ப நூற்றி பதினஞ்சு நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போகிறேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். மயில். மயிலின் வகுப்பு பறவை ஆகும். மயில்களை சில கோ சைவ கோயில்களிலும் வளர்ப்பார்கள். மயிலின் தொகு தொகுதி முதுகுநாணி ஆகும். ஆண் மயிலிற்கு அழகான தோகை உள்ளது. பெண் மயிலிற்கு தோகை இல்லை. முருகனின் வாகனம் மயில் ஆகும். மயில் நீலம் மற்றும் பச்சை நிறம். மயிலின் இறகுகள் மிகவும் அழகாக இருக்கும். மயில் அகவும். எனக்கு மயில் விருப்பம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நதுபேகமிதன் வாசிப்பங்கு அறுபத்தி ஏழு. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான். பேனா பத்தி, பேனா பேசு, பையனா பை, போனா பொட்டு, போனா போட்டி. இது உங்களுக்கு இருக்குதான். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் சிறுவரும் குரங்கும் பற்றி வாசிக்க போறேன். அது ஒரு இளவேனிற் காலம். பொங்கி பாயும் ஓராறு. அந்த ஆற்றங்கரையோரம் சிறுவர் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். மழைத்துளிகள் மெல்லச் சிந்துகின்றன. இளவேனிற் காலத்து மழைத்தூறல் சிறுவர்களு சிறுவர்களுக்கு இன்பமாக இருக்கின்றது. ஆற்றை அடுத்துள்ள ஒரு புறத்தில் உழவர்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். வயலோரங்களில் பலவகை மலர்கள் மலர்ந்துள்ளன. நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரும்பு இருபத்தி நாலு.
நன்றி, வணக்கம்.
செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன்.
முடிஞ்சது வாணியக்கா.
முதலாவது செய்தி.
நன்றி, வணக்கம். தொடர்வது இறையரும்பு நேரம்.
நரேந்திரா மோடிக்கு மொரிஷியஸில் நாட்டின் மிக உயர்ந்த விருது.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எண்பது நூற்றி நாற்பத்தி ஆறு. நான் இன்றைக்கு என்னுடைய புத் கொப்பியை பற்றி சொல்ல போகிறேன். இந்த ஸ்கூலில் இருக்கிறத பார்த்து நான் இதை வீட்டில் எழுதினேன். இங்கே பாருங்க, முன்னுக்கு நான் இதில் ஒரு ப்ராப்ளம் ஒன்று செய்தேன். நான் இது நிறைய எக்ஸசைஸுகள் செய்தேன். நான் இங்கே பாருங்க, நான் நிறைய எக்ஸசைஸ் அதில் வந்து ஒரு சின்ன கதைகள் எல்லாம் எழுதியிருக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இதில் செய்திருக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இதில் வந்து முன்னுக்கு தான் நான் இதில் டிக்கோ பண்ணியிருக்கேன் என்னென்ன எழுதலாம்னு. இதை வந்து calcul, lecture, français, vocabulaire, orthographe, verbe, anglais, grammaire என்று எல்லாம் படிக்கலாம். அதில் வந்து நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன். இதில் வந்து நான் வந்து vocabulaire படிக்கிறேன். வே வந்து வெர்த் வந்து வேர், ப்ளூ வந்து phrase négative எல்லாம் எழுதி வச்சுக்கிறேன். இந்த கொப்பி வந்து நான் வீட்டில் எழுதுறேன்னா ஈவுகை நான் இந்த கொப்பி எடுத்து சிலதுகளை நான் எழுதி படிக்கிறேன்னா இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களும் அப்படி உங்களுக்கு புத்தகம் இருக்குதா? நான் இதில் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து இந்த ஹேர் ட்ரையர் பற்றி சொல்ல போகின்றேன். வந்து இது இப்போ புதுசாயிட்டு இந்த எங்களை மற்ற ஹேர் ட்ரையர் ஒரிஞ்சிட்டு லைக் அது ஒரு சட்டம் வச்சுட்டு, ஸோ அதனால தான் புது ஹேர் ட்ரையர் எடுத்துறாங்க. இது வந்து எங்களை முதல் ஹேர் ட்ரையரை விட பெருசு. இது ரொம்ப பெருசாகும். இதில் வந்து நிறைய டூல்ஸ் வந்துருக்கு. ஸோ உள்ளுக்கு பார்க்க ஒரு பெரிய ஹேர் ட்ரையர், இப்படி டிஃப்ரெண்ட் அட்டாச்மெண்ட். ஸோ இது வந்து உங்களை தலையை இழு இழுத்து கொண்டு ட்ரை பண்ணுறதுக்கு. அது இது வந்து நீங்கள் சும்மா போடுற அட்டாச்மெண்ட். அது ஒரு சீப்பும் வந்து இருக்கு பாருங்க, ரெண்டு சீப். அது இந்த டிஃப்யூசர் அட்டாச்மெண்ட்டும் வந்திருக்கு. இது வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ் ஈபே என்று நினைக்கிறேன், தெரியல. இது இப்படித்தான் ஹேர் ட்ரை இருக்கும். இல்லை ஒரு ப்ளூ கலர் எல்இடி லைட் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து கலோகீஸ்வரன். வாசிப்ப உரையாடும்போது தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. நான் வந்து உங்களுக்கு இந்த மருந்து பற்றி சொல்ல போகிறேன். இந்த மருந்து வந்து அயன் மருந்து ஆகும். இதுதான் அயன். அயன் வந்து நாங்கள் டொய்ச்சில் ஐசன் என்று சொல்லுவோம்.
இது வந்து எங்களுக்கு எங்களோட உடம்பில் அயன் இல்லாட்டில் நாங்கள் வந்து இதை பாவிக்க வேணும். இந்த மருந்து இதில் வந்து முப்பது மில்லி லிட்டர் இருக்கிறது. இதோட கம்பெனி வந்து மல்டோஃபர் கம்பெனி. இது வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு நாங்கள் முப்பது ட்ராப் எடுக்க வேணும். சில சில பேர்கள் வந்து நாற்பது எடு எடுக்கணும். இது வந்து எனக்கு இல்லை, இது வந்து எனது அம்மாவிற்கு இந்த அயன் மருந்து. இப்படிதான் இந்த இப்படிதான் இந்த பெட்டி இருக்கிறது. நீங்களும் இந்த அயன் பாவிங்க உங்களுக்கு அயன் இல்லாட்டி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் அமிதன். நூற்றி இருபத்தி ஒரு ஒரு விட்டமின் பாக்ஸ். நீங்களும் சின்ன பிள்ளைங்க இது இந்த விட்டமின் குடிக்கிறீங்களா? நானும் இந்த அக்காவும் சின்ன பிள்ளைங்க இந்த விட்டமினை குடிச்ச நாங்கள் இப்படித்தான் இருக்கும். இந்த தம்பிக்கு தொடர்ந்து ரெண்டு ரெண்டு நாள் ரெண்டு வித் ரெண்டு துளி கொடுக்கணும். இது இதுக்கு இந்த விட்டமின் பாக்ஸ் இப்படித்தான் இருக்கும். உங்களுக்கு தானே ஜீவனுக்கு.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கிரீன் பெல்ட் பற்றி சொல்ல போகிறேன். இதில் இந்த பேர் அமீஷ்ன்னு போட்டிருக்கு. இது இந்த பேர் அமீஷ்ன்னு போட்டிருக்கு. இந்த பேர் இந்த நேம் போட்டிருக்கு. பிறகு இந்த க்ரீன் பெல்ட் நான் எடுத்திருந்தேன். இந்த கராட்டி கிளாஸில் நான் இந்த க்ரீன் பெல்ட் எடுத்து எடுத்திருக்கிறேன். பிறகு இந்த க்ரீன் பெல்ட் அதுக்காக நான் இதை நான் கம்ப்ளீட் பண்ணான், எல்லாம் லெவல்ஸ் கம்ப்ளீட் பண்ணான். பிறகு பிறகு அப்போதே நான் two thousand twenty three start பண்ணியிருக்க ஒயிட் பெல்ட் எடுத்தேன். அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு எல்லோ பெல்ட். இப்போ இந்த வருஷம் வந்து நான் க்ரீன் பெல்ட் எடுத்திருக்கேன். பிறகு எல்லாம் கராட்டி லெவல்ஸ் ப்ராக் வீட்டில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பிறகு இப்போ க்ரீன் பெல்ட்டுக்கு வந்தேன் நான். பிறகு இந்த க்ரீன் பெல்ட் வந்து நான் பெல்ட்டால் இங்கே கட்டிட்டு நல்லா செய்ய போகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய வாசிப்புரை அரும்பு நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நான் இன்றைக்கு இந்த ரோஸ் பானை பற்றி சொல்ல போகிறேன்.
நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்புரை எறும்போ தட்டி கொடுப்பு நேரம் ஆரம்பம். வணக்கம், வாங்கோ.
வணக்கம் வாணி. நான் எல்லோருடைய உரையரம்பு வாசிப்பரும்பு செய்தி அரும்பும் கேட்டிருந்தேன்.
இந்த ரோஸ் பான் வந்து லாக்குனவன் ஒரு இடத்துல.
ஆஹ் தரணிகாவுக்கு ஒரு உத்தி. தரணிகா, நீங்கள் செய்தி வாசிக்கும் பொழுது நீங்கள் முதல் தரம், இரண்டு தரம், மூன்று தரம் நீங்களாக ஒருக்கா வாசி வாசி போட்டு எழுத்து கூட்டாமல் வாசிச்சு பாருங்கோ. அப்ப உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்கும். ஆஹ் நல்ல நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டு வாருங்கள். உங்களுக்கான ஒரு உத்தி. நீங்கள் அடுத்த தரம் நாளைக்கு செய்தி இதுகள் செய்யும் பொழுது முதல் தரம் நீங்கள் உங்களோட பாட்டுக்கு ரெண்டு மூன்று தரமாக வாசிச்சு பாருங்க, அது சிறப்பாக இருக்கும் என்று கூறி இன்றைக்கு நகுல அவரை காணவில்லை, அவரையும் தேடியபடி.
ம்
அபிராமி, உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்களும் அந்த செய்திகள் சொல்லும் பொழுது அறுத்து அப்படி அப்படி அந்த சொல்லுகளை சொன்னீங்கள் என்றால் இன்னும் அழகாக இருக்கும். நல்லா இதாக செய்து கொண்டு வாருங்கள், இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று இது எங்களுக்கான ஒரு உந்துதல் எங்களுக்கு அதிபர் தந்தபடியால் அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளவுதான். நீங்கள் வளர்வதற்கு நல்ல முன்னேற்றமாக இருக்கும். என்றால் படிப்படியாகத்தான் அன்றியும் எவ்வளவோ தவறுகள் பிழைகள் விட்டு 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 தான் இந்த அளவுக்கு இப்ப நாங்கள் செய்கிறோம். அதுபோல உங்களோட ஒரு காலத்துல நீங்கள் நல்ல முன்னேற்றமாக வருவதற்கு என்றால் ரெண்டு மொழியிலும் நீங்கள் சொல்றபடியால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்து குட்டீசுகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆ
வணக்கம் வாணி.
வாங்கோ.
ஆம், நானும் வாசிப்பரும்புல செய்தி அரும்பு உரை அரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் என்ன விட என்ன மேலும் செய்ய வேண்டும் என்பதை செல்வி அவர்கள் கூறியது போல அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நகுல இன்று காணவில்லைத்தான், அவரை இப்படி தேடாத இந்த நிறைய பேரை காணவில்லை. ஆகவே அனை வந்தவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அக்கா.
வணக்கம் மணிகா.
ஓம்.
நானும் ஒரே ரொம்ப வாசிப்பெருமை இணைந்திருந்தேன். மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நகுல் தகவல் தந்திருக்கிறார். இன்றைக்கும் நாளைக்கும் வரமாட்டார், தனக்கு படிப்பு வேலைகள் கூட அந்த தகவல் தந்திருக்கிறார்.
ஆ மன்னிப்போட ரஜினி, எனக்கு தெரியாதானே, அதனால் கூறிவிட்டேன்.
இணைந்து சிறப்பு
ஆகவே மன்னிப்புடன். ஆ நன்றி.
தந்திருக்கு தகவல் தந்து அவர் தான் ஒரு ஆள் அதுக்கு காரணம் சொல்லி அதை செய்வார். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி எல்லோருக்கும். நன்றி, வணக்கம்.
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 வணக்கம் ஜெயமலர் ஜெயம். ஆமாம், நானும் வாசிப்பெரும்பு, செய்தி அரும்பு, உரிய அரும்பு மூன்றும் கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லாரும் திறமையாக எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அஹ் அத்மிகா கணித போட்டிக்கு போனதை பற்றி சொல்லியிருந்தார். மற்ற அபியும் அபிராமியும் தரணிகாம் செய்திகளோட வந்திருந்தார்கள். மற்ற அவந்திகா மயிலை பற்றி கூறியிருந்தார். அமிர்தன் எழுத்துகள் சொல்லியிருந்தார், பேனா பேனா வரியில் உள்ள எழுத்துக்கள். மற்ற அமிஸ் வந்து கதை ஒன்று சொல்லியிருந்தார். மற்றது உரியரும்புல வந்து அத்மிகா வந்து தான் வீட்டுல வச்சிருக்கிற கொப்பியில ஒவ்வொரு பாடத்தை பற்றியும் என்ன மாதிரி எல்லாம் எழுதி எழுதி வச்சுக்கிறேன்னு சொல்லி சிறப்பாக காட்டியிருந்தார். மற்ற தரணிகா வந்து ஹேர் ட்ரையரை பற்றி காட்டியிருந்தார். மற்ற அவந்திகா அயன் மருந்தை பற்றி கொண்டிருந்தார். அதே மாதிரி அமிர்தனும் விட்டமின் அதே மாதிரி மருந்தை பற்றி கொண்டிருந்தார், விட்டமின் டி நினைக்கிறேன்.
Vitamin D
மற்ற அமிஸ் வந்து தான் கிரீன் பெல்ட் எடுத்ததை பற்றி சொல்லியிருந்தார். சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
விட்டமின் டி என்று சொன்னார். சின்னவர்களுக்குன்னு சொன்னார். சின்னவர்களுக்கு விட்டமின் டி கொடுக்குறதா?
இல்ல, அதுல நான் இப்ப இதுல பாக்க விட்டமின் ஆனா அவர் என்னன்ற
தம்பி
ஆ
விட்டமின் தான் சொன்னவர்.
விட்டமின்
நான்
விட்டமின் என்ன?
விட்டமின் து
விட்டமின் கே தான் நினைச்சேன் நான் முதல்ல. ஏன்னா சின்ன பிள்ளை பால் குடிக்கிற பிள்ளைகளுக்கு கே தான் கொடுக்குறவ.
ஆ
ஆனா அந்த டி தான் அதுல இருந்த மாதிரி கிடந்துச்சு எனக்கு. அந்த அவர் காட்டின பெட்டியில பார்த்தேன், ரெண்டு துளி தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார்.
விட்டமின் சிரப் ரெண்டு துளி தான் கொடுக்கலாம்.
ஆனா அது தெரியல, என்னன்னு தெரியல.
தெரியல.
ஓ, வணக்கம் வணக்கம். விட்டமின் டி தான்.
டி தானே என்ன?
ம், ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் ஓகே.
ஏன் சின்னவர்களுக்கு ஏன் சின்னவர்களுக்கு இப்போ விட்டமின் டி எடுக்க சொல்கிறார்கள்?
அந்த பெட்டியில விட்டமின் டி தான் இருந்தது. அது கொடுக்குறதானே?
பிறந்ததுல இருந்து குடுக்க குடுக்குற வாணியக்கா.
பிறக்கிறதுல இருந்து கொடுக்க வேணும்.
விட்டமின் டியா?
ஓம் வாணியக்கா, எங்களுக்கும் இங்க தந்திருந்தவங்க அப்பவே
ஆ.
ஆ
ஆரம்ப காலத்துல ரெண்டு துளி
ஆனா நாங்கள் எல்லாம் எங்கட பிள்ளைகளுக்கு பாவிக்கல, எங்களுக்கு அப்ப தெரியா. ஆனா இப்ப குடுக்குறாரு.
ஆ, ரெண்டு துள்ளி கொடுக்கணும் இல்லையா?
ஓகே ஓகே, எனக்கு தெரியல அது. ஓகே,
ம்.
நானும் நகுலுக்கு பாவிச்சு நான் வாணிகா
முதல்ல ஒவ்வொரு நாளும்.
என்ன?
ரெண்டு வருஷம் பாவிச்சு நான் ரெண்டு வயசு வரை நகுலுக்கு அந்த குளுச இருந்த தண்ணியில கரைச்சிட்டு காலம் முடியவில்லைன்னா கொடுக்குறது.
யா, ரெண்டு. ம்.
ஆ சரி சரி, ஆரம்பத்தில் இருக்கலாம், பிறகு சாப்பாட்டால் சாப்பிடுங்கோ, பிறகு
ஆமா.
இல்ல,
வயது வந்த
ஆ, ஆனா ஒரு
விட்டமின்
பிறகு திரும்ப எடுங்கன்னு
வரைக்கும்
டி வந்து அந்த வெயிலுக்காக தானே,
சொல்லுங்க.
சாப்பாடு கொடுக்கும் வரைக்கும் கொடுப்போம்.
எங்களுக்கு வெயில் படாத தானே குழந்தைகளுக்கு, அப்ப அதுக்காக தான்
ஆ இல்லை, இப்போ
ஆ.
கொடுக்குறது.
பாருங்க, சின்னத்தில் எடுக்க சொல்லுகிறார்கள், பிறகு ஐம்பதை தாண்டவர்களுக்கு திரும்ப எடுக்க சொல்லுகிறார்கள்.
<laughs>
இடையில நீங்கள் சாப்பாட்டால் அதை எடுக்க இல்லாமல் விடுங்கன்னு சொல்லுகிறார்கள். பாருங்க அப்படியா. அதான் சொல்லுவார், சின்னத்தில் குழந்தையா இருந்து பிறகு குழந்தையா வார நேரத்தில் எல்லாம் தேவைப்படுது.
எங்க நாங்களும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம் விட்டமின் டி.
விட்டமின் நானும் எடுக்கிறேன், நான் எடுக்க சொல்லு.
நானும் எடுக்கிறேன்.
ம்
வணக்கம் வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறுவர்களின் உரையரம்பு, வாசிப்பரம்பு, செய்தி அரும்பு, எல்லா குழந்தைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் வாணி அக்கா.
ஆ
எல்லோருக்கும் தொடர்றவர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். தொடருங்கள், அழகாக செய்யுங்கள். இன்னும் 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 உங்கள் திறமைகளை மெருகேற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கண்டு ஜெசி அக்காக்கு நன்றி சொல்றேன் இந்த நேரத்திலே. ஏனென்றா ஜெசி அவர்கள் அழகாக அந்த பிள்ளைகள் எத்தனை வாசிப்பெரும் செய்கிறார்கள், என்ன உரியரும் செய்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் கவனிச்சு அதை அட்டவணைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஜெசி, உங்களோட பணிக்கு நன்றி ஜெசி.
நன்றி.
தொடரா இடைவிடாமல் இடைவிடாமல் அதை தொடருகிறீர்கள்.
நன்றி. பரவாயில்லை.
அது உங்களது நல்ல பண்பை எடுத்து காட்டுகிறது.
உண்மைதான். ம் ம் பல வேலைகளுக்கு மத்தியிலும் வீட்டு வேலை, வெளி வேலை, பல பக்கங்களால் வேலைகள் எல்லாவற்றிலும் ஜேசி எடுத்து வரும் இந்த இது இதுக்கு நன்றி ஜேசி.
சிறப்பு, தொடருங்கள். நன்றி நன்றி. ஆம்.
உண்மை.
பரவாயில்ல வாணிக்கா. நன்றி நன்றி. அது நானும் ஒரு
ம்
வணக்கம் வணக்கம் மணி.
விருப்பம்.
வணக்கம்.
வணக்கம். நானும் பிள்ளைகளுடைய ஒரே அறி வாசிப்பெரும்பு உரையரம்பெல்லாம் பார்த்து கேட்டுக்கொண்டு இருந்தேன். செய்திகள் சொல்லியிருந்தார் ஆத்மிகா. இல்ல, தான் செய்த பயிற்சியை பற்றி ஆத்மிகா சொல்லியிருந்தார். செய்தியை செய்திகள் சொல்லியிருந்தார் அபிராமி. அதாவது இந்த சுற்றுப்பயணம் அதை பற்றி தான் சொல்லியிருந்தார் நினைக்கிறேன். மற்ற சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள், திரும்பி வந்தார்கள், திரும்பி திரும்பி வந்தார்கள் என்ற மாதிரி அந்த அபிராமிய செய்தி இருந்தது. மற்றது எச்சரிக்கை, மற்றது முன்னூறு படை வீரர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்களாம் என்ற ஒரு செய்தி வந்திருந்தது தரணிக்காவிலிருந்து, தரணிக்காவிடமிருந்து. அவ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அறுத்தறுத்து சொன்னா கொஞ்சம் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும்.
இல்லை, அவர் அதிலேயே வாசிக்கிறபடியால இந்த சிக்கல் வருது.
தரணிக்கா
கொஞ்சம் எழுதி வச்சு ஒரு மூணு நாலு தரம் வாசிச்சுட்டு பயிற்சி எடுத்துட்டு செய்தாருன்னு
பயிற்சி எடுக்கும் ரெண்டு மூணு தரம் பாப்போம்.
வாசிச்சு அதை பயிற்சி எடுத்து சொன்னாதான் அவ அவ எது ஏதோ சொல்லிக்கொண்டு வாரா.
சொன்னால் சரியாக இருக்கும். அது வீட்டில் உள்ள அம்மாவும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஆனா அவ பிறகு சரியா வராது. கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம்
இல்லை, வீட்டில் உள்ள அம்மாவும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா பிள்ளை முன்னேறும். ஆனால் அம்மாவுக்கு அந்த பக்கம் இல்லை.
அதான் ஊக்கம் கொடுக்க வேணும். மற்றது அத்மிகா மயிலை பற்றி அழகாக சொல்லியிருந்தா. மற்றது அமீரன் வந்து சொற்களை சொல்லி வாசித்திருந்தார் இன்றைக்கு.
மற்றது அமி இளவேணி காலம் பற்றி அமீஸ் வாசி வாசிச்சிருந்தார், இளவேணி காலம் பற்றி. மற்ற உரையரும்புல அத்மிகா அந்த பயிற்சி கொப்பியை காட்டியிருந்தா. மற்ற தரணிக்கா வந்து தலைமுடி காய வைக்கிற அந்த காட்டியிருந்தா. மற்றது அத்மிகா வந்து அயன் சத்து அயன் சத்து டொனிக் தாங்கள் குடிப்பதாக சொல்லியிருந்தா. மற்றது அமி அமிர்தன் வந்து விட்டமின் சிரப் அந்த ரெண்டு துளி தான் கொடுக்க வேணும்னு சொல்லி அதையும் சொல்லியிருந்தார். மற்றது அமிஸ் வந்து தான் பெற்ற அந்த கிரீன் பெல்ட்டை பற்றி சொல்லியிருந்தார். மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இன்னும் கொஞ்சம் திறமையாக வரலாம், இன்னும் திற இன்னும் சிறந்து வாருங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் வாழ்த்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே, நானும் எல்லோருக்கும் வணக்கத்தோட வாசிப்பரும்பு உரியரும்பு செய்த பிள்ளைகளுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
வ-
உற்சாகத்தோட தொடருங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வாசிப்பரும்பை ரெண்டு மூணு தடவையாவது ஒருக்கா வாசிச்சு பார்த்துட்டு அஹ், திருப்பி வாசிங்கன்னு சொல்லி அது உங்களுக்கு நல்லது தான். செய்தி என்னைக்கு நல்ல நம்ம சொற்களை அபிராமி வாசிக்கிறத விட்டு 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 வாசிச்சு கொண்டிருந்த அஹ், தொடர்ந்து வாசிச்சு பயிற்சி எடுக்கப்படும். அதிபரும் அடிக்கடி அதை சொல்லி கொண்டே இருக்கிறார். அவர்கள் இன்னும் அதை வடிவா கேட்டு கொஞ்சம் இன்னும் இன்னும் அதை நான் இதை வடிவா செய்யணும்ன்ற இது அவைக்குள்ள வேற வேணும். அந்த முயற்சி வந்து செய்ய வேணும், செய்யுங்கோ என்று சொல்லி கொண்டு நானும் எல்லோருக்கும் வாழ்த்தி கொண்டு வாழ்த்தி எல்லோருக்கும் நன்றி.
நன்றி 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 நன்றி.
வாணியக்கா உங்கள் பணிக்கும் மிக்க மிக்க நன்றி. நகுலுடைய தகவலும் ராத்திரி பார்த்திருந்தேன். அவருக்கும் படிப்போலன்னு சொல்லித்தான் போட்டிருந்தேன்.
சரியா,
நகுலும் அதை சிறப்பா செய்து கொண்டு ஆக்கங்களையும் தொடருங்கோ என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். ஆ நன்றி. நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்புரை எறும்பு தட்டி கொடுத்த உறவு உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா. ஒரு நிமிஷம், நானும் கேட்டு கொண்டிருந்தேன். இந்த டெலிபோன் வந்தா போல நிப்பாட்டுப்பட்டு போச்சு. உரியரும்பு வாசிப்பெரும் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அஹ் தொடர்ந்து செய்யற பிள்ளைகள் எல்லோருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். மிக்க நன்றி வாணியக்கா, நன்றி.
நன்றி.
ரோஜினி, உங்களிடம் அமிர்தன் சொல்லியிருந்தார் அக்காவும் தானும் குடிச்சேன். அப்ப இப்ப இப்பத்தே என் தம்பிக்கு கொடுக்குறேன் இல்லையோ டோனி?
அவற்றை மருந்து அவற்றை மருந்தைத்தான் அவர் கொண்டு வந்து காட்டுறார். அவருக்கு கொடுக்க வழிதான் காணும். இவர் வந்து ஆ ஆ ஆன்னு நிக்கிறார். தனக்கு தான்
தம்பி கொடுக்குறான்னு சொல்லியிருந்தாரு.
தம்பி ஆ ஓகே ஓகே
ரெண்டு சொல்லி.
ஆஹ் தனக்கு தர சொல்லி நிற்பார். அவைக்கு இப்ப மூன்று மாசத்துக்கு ஒருக்காக அஹ், வேண்டி கொடுக்கிறது அந்த ஒரு இது ஏ அது கொடுக்குற இதை திரட்டான் தனக்கு தம்பிய மாதிரி தனக்கு பிடிக்கிற தாங்கணும்னு ஆ ஆனு நிப்பார்.
ஓகே.
அவர் மறக்காம எடுத்துட்டு தருவார். அம்மா தம்பியை மருந்து விடுங்கன்னுட்டு தானும் ஆவன்ற. நான் சரி அப்படி குடிக்க கூடாத, நீங்க குடிச்சிட்டீங்க ஆல்ரெடி. ஆஹ் பின்ன சரி தம்பிக்கு தான் எடுத்துட்டு வந்தேன் நான் சொல்லுவார். உம் இன்னைக்கு அவருக்கு மூன்று மாதம் ஆயிடுச்சு.
ம்
ஓ நன்றி.
ஓ!
ஆனால் உண் உண்மையில வாணி அந்த அமித் சொன்னவருக்கு மிகச் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறணும். நல்ல அழகாக அந்த இதை வாசித்து நான் இப்போ இப்பொழுது தான் ஒரு ரெண்டு கிழமைக்காக கவனிக்க அ இத எனக்கு நல்ல
இல்லை, நல்லா வாசிப்பார் அவர் தமிழ்.
படிச்சு கொண்டு
சந்தர்ப்பம் வந்திருந்தது. மிக அழகாக இருந்தது. இன்று வாசிக்கும் பொழுது அந்த ஏற்ற இறக்கமெல்லாம் நல்லாக செய்கிறார். மிக சிறப்பு. அ அம் அவருக்கு மிக வாழ்த்துக்கள்.
இல்லை, காண்ட நேரம் இடமெல்லாம் கேட்பார்.
அவர் வந்து தொடர்ச்சியா செய்கிறார். என்ன ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியா
ஆமாம், ஆமாம்.
தொடர்ச்சியாகத்தான் காண்ற இடமெல்லாம்
செய்கிறதுல நல்ல முன்னேற்றம்.
ஆ ஆனால் அந்த
ஆர்வத்தோட கேட்பார். வாணியண்டே அந்த வாசிப்பார் விரும்ப கேட்டீங்களா போட்டீங்களா நான் கேட்பார்.
அதான், அதான். ஆனா இல்ல நகுல் உங்களுக்கு தகவல் போட்டிருந்த சிங்கள எங்களுக்கு தெரியும். ஆனால் அ படிக்கிறதுக்கும் இதிலேயும் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தானே நகுல் வடிவா செய்திருக்கலாம்.
ம்.
அ தொடர்ந்து செய்யுங்கோ. இனிமேல் அது அந்த அப்படி விட்டு விட்டு நாங்கள் செய்தோம்னு சொன்னா எங்களுக்கும் பிறகு கொஞ்சம் அது இதா வந்துடும்.
சாட்டு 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 இப்போ படிக்கிறேன்டா ஃபோனே தூக்காம இருக்கணுமோ, கேம் விளையாடாம
ஒரு நிமிஷம் தானே செய்கிறவ. அதுதானே.
சாட்
இருக்கணுமோ? இது சா ரெண்டு செய்தி தானே எடுக்க சொன்னது.
அதுதான் ரெண்டு செய்தி வடிவா செய்கிறவ.
ரெண்டு செய்தியை எடுங்க, அவ்வளோதான். சாட்டு சொல்கிறேன்னா பல பக்கமாக நாங்களும் சொல்லுவோம், சரியா?
ம்.
அது ரெண்டு செய்தி உங்களுக்கு என்ன பத்து செய்தி எடுக்க சொல்ல, ரெண்டு செய்தியே அது அவங்களுக்கு பிரியோசனமானது, எங்களுக்கு இல்லை.
ஆமாம், ஆமா. அதுதான், அதுதான்.
உங்களுக்கு பாடத்தோடு சம்மந்தப்பட்டது.
உங்களுக்கு தான் நல்லது.
இவ இப்படி வந்தது செய்தியே பார்க்காம இருப்பினும் அந்த கேம் அந்த இதோட இருக்கிற ஆர்வம் சில பிள்ளைகளுக்கு இப்போ செய்தி பக்கம் இல்லை.
உங்களோட நன்மைக்கு தான்.
இதை கொடுத்தது என்னென்னா நீங்களும் அறிஞ்சு கொள்ளுங்கோ நாட்டில் என்ன நடக்குதுண்டு நாலு பேருக்கு அறியப்படுத்துங்க.
ம் என்ன
ரெண்டு செய்திக்கு அது இப்படி சொ சாட்டி சொல்ல இயலாது. பாப்போம் பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. என்ன மாதிரி சொல்ல தலை இடிக்குது,
அதான் செய்தி அறிகிறதாவது இப்ப இந்த அதை மொழிபெயர்க்கினம் வாசிக்கிறது எல்லாம் அதுக்குள்ள வருது.
அதுதான், அதுதான்.
என்ன மாதிரி சொல்ல தலை இடிக்குதுன்ற நிகழ்ச்சி செய்யாம விடட்டா. ஆனால் பெட்டில் இருந்து ஃபோ ஃபோன் இல்லாமல் பிள்ளைய வச்சிருந்தா ஏற்றுக்கொள்ளலாம்.
அதுதான் அது போய்
பக்கத்தில் போனோன்னா இருக்கிறீங்க. ஆ எப்படியெல்லாம் கதை சொல்ல வந்திருக்கிறீங்க. ஆனால் இப்படியெல்லாம் நாங்கள் ஊரில் கதை சொன்ன மாதிரி இல்லை உண்மையில எனக்கு ஞாபகம் இல்லை. இப்படியெல்லாம் நாங்கள் விஷயங்கள் சொன்னது.
ம்.
சில பல ஃபோன் இருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போமோ தெரியாது.
ஓ!
இல்லாத காரணத்தினால சொல்லவோ
அது
ஏன்னா நாங்கள் இங்க இங்க வந்து
தெரியா.
அது வேற.
தானே இங்க வந்து தானே டிவியே பெருசா இப்ப எங்கட சொந்த வீட்டுல வச்சு பார்த்த மாதிரி பார்க்க முடிஞ்சுது. முந்தியண்டா அப்படி இல்ல தானே. இப்ப
வீட்டில் வச்சு
அதோட அதோட வேற இங்க
எங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் இல்ல எங்களுக்கு பிடிச்ச
அ-
டியூஷன் அது இதுன்னு சொல்லி
ப்ரோக்ராமா ஊர்ல பார்க்க முடியுமா வாணி? எல்லாரும் மொத்தமா இருந்து ஒன்றைத்தானே பார்ப்போம். இது அப்படி இல்லை தானே. அப்படி வளர்ந்த எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. ஆனால் உங்களுடைய முன்னேற்றத்துக்காகத்தான் நாங்கள் சொல்றோம்.
ம்.
நீங்கள் பிள்ளைகளே தப்பா எடுத்துக் கொள்ளாதீங்கோ, அவ்வளவுதான். எனக்கு உடனே சொக்கா போயிட்டுதாடா.
அ-
நாங்கள் அஹ், நாங்க ச நகுலுக்கு ரெண்டு மூணு நாளுக்கு முதல் சொல்லியிருந்தேன், செய்தி அழகா வாசிக்கிறோம், அப்படி கொஞ்சம் இதா வாசிங்கோண்டு. அதுல டக்கண்டு சொல்லாம விட்டுட்டாருன்னு எனக்கு பக்கண்டு ஒரு மாதிரி வந்துச்சு.
அதான் நெடுகவும்
என்னண்டு புரியாமல் இருக்கிறது.
அவர் செய்கிறார்.
சொல்லவும் கூடாது சிறுவர்களுக்கு திருத்தங்கள்.
இல்ல, நாங்க சொன்னதுக்கு பிறகு நகுல்ல திருத்தம் இருந்தது. அவர் நல்ல அழகாக வாசினார், ஆடாம கொள்ளாம நல்ல அழகாக வாசினாங்க.
ஆமாம் ஆமா.
அவர் இந்த படிப்பால
ஆனா நெடுக சொல்லிக்க அவைக்கு இங்க கொஞ்சம் வெறுப்பு வந்துடும். என்ன
ம்.
இல்ல இல்ல அவருக்கு அவர் திருந்த அவர் அவர் திரும்பி அப்படி சொல்லக்கூடாது.
திருந்துறது சரி, ஆனா அந்த ஒவ்வொரு நாளும்.
அவர் சொன்னது.